ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பூ கூட்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாழைப்பூ கூட்டு வந்து துவர்ப்பு இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. நான் வாழைப்பூ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முன்னாலே வாங்கி அதுக்கப்புறம் மறுநாள் தான் எப்பவுமே செய்வேன். ஏன்னா முன்னாலே நம்ம அன்றைக்கி செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து அந்த தண்ணி மாதிரி பால் மாதிரி வெளியே வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து துவர்ப்பு தன்மையை வந்து அதிகமாக கொடுத்துரும். ஸோ அதனால ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் தான் எடுத்து செய்வேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தூ ரொம்ப வந்து கருக்காமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா த ஒரு தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தயிர் ஊற்றிட்டு இது வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் வந்து வாழைப்பூ கூ வாழைப்பூ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேங்காய் பத்தை, அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீரகம், கா பச்சை மிளகாய் வந்து இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், ஊசி மிளகான்னு சொல்லுவாங்க. அதனால நான் அரை மிளகா வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாவாக இருந்தாக்கா ஒரு மிளகா வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரை ஸ்பூன் வந்து சீரகம் தாளிக்கிறதுக்கு, ரெண்டு ஸ்பூன் வந்து தட்டி போடுறதுக்காக வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, அரை ஸ்பூன் வந்து உளுந்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிளகாய், காஞ்ச மிள காஞ்ச மிளகாய் வந்து பொடிசாக கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய். இது வந்து ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால ஒரு மிளகா வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகா வந்து ரெண்டு மிளகா வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் துவரம் பருப்பும் சிறு பருப்பும் சேர்ந்தா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் கப்பு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு சேர்த்து எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து விசில் விட்டு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் உளுந்தும் சேர்த்துருக்கேன். ஸோ கடுகு பொரியும் போது பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நம்ம வாசனைக்காக சேர்த்துருக்கோம். ஸோ நல்லாயிருக்கும் தட்டி சேர்க்கும் பொழுது.
அடுத்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம்.
தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக வதங்கிடும். வாழைப்பூ கூட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குக்கர்லேயே கூட வந்து நம்ம செஞ்சிடலாம். குக்கர் பருப்பு வேக போடும்போதே பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு பருப்பு மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பூ, அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா விசில் விட்டு எடுத்துடணும். விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்து, சீரகம் இது எல்லாமே சேர்த்துட்டு தாளித்து எடுத்துட்டு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து எடுத்துட்டு தேங்காவும் அப்புறமா சீரகம் பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்து ஊற்றிடலாம். இது வந்து குக்கரில் செய்கிற மெத்தடு. நான் வந்து வதக்கி செய்கிறேன். ஸோ வதக்கி செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குக்கரில் போடுறதும் நல்லாயிருக்கும். பட் இதை விட இது வந்து ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க, கூடுதல் சுவை வந்து கிடைக்கும். அதனால் நான் எப்பவுமே வந்து வதக்கி தான் செய்வேன். ஸோ என்னோடய ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் எப்பவுமே வந்து வதக்கி தான் செய்வேன்னு.
உங்களுக்கு அவசரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் வந்து விசில் போட்டு எடுத்துக்கிறது கூட நீங்கள் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு வாழைப்பூ வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் கட் பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பூ வந்து தயிரில் வந்து சேர்த்து வச்சுருங்க. கட் பண்ணுறப்பவே அதில் சேர்த்தா போட்டுருங்க. நான் கட் பண்ணிவிட்டு போட்டேன், அதனால லேசாக வந்து எனக்கு கொஞ்சம் கருத்துருச்சு. ஸோ நீங்கள் தயிர் வந்து ரெடியாக வச்சுட்டு நீங்கள் வந்து போடுங்க. எப்பவுமே வந்து இந்த கூட்டு மாதிரி செஞ்சால் மூணு பருப்பும் சேர்த்து செய்வேன் சம்டைம்ஸ், இல்லைன்னா ரெண்டு பருப்பாவது சேர்த்து செய்வேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் துவரம் பருப்பில் கூட நீங்கள் செய்யலாம், அப்படி இல்லைன்னா சிறு பருப்பில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூனாவது சேர்த்துக்குங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது ஆயிட்டு கூட நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து சேர்த்தாச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி கருவேப்பிலையை வந்து தூவிடலாம். நீங்கள் தேங்காய் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, தேங்காய் பிடிக்கலன்னா சேர்க்க வேண்டாம். ஆனால் தேங்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.